பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 21வது வசனம். வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடவும் சோதனை, மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வெள்ளிக்கு உலைக்களம் சோதனை. வெள்ளி எவ்வளவு தூய்மையாக உள்ளது என்பதை கண்டறிவதற்காக அதை நெருப்பிலே வைத்து சுத்திகரிப்பார்கள், அதை சோதித்தும் பார்ப்பார்கள். பொண்ணுக்கு புடம் சோதனை. பொன்னை உருக்கி பார்க்கும் பொழுதுதான் அதன் மாசுகள் நீங்கி அதன் மதிப்பு, உண்மையான வேல்யூ தெரியும். சோதனைகளுக்கு உட்படுத்தின பின்பு தான் அதன் மதிப்பும் அதன் வேல்யூவும் தெரியுமானால், மனுஷனுக்கு எதை சோதனையாக இந்த இடத்துல பக்தன் குறிப்பிடுகிறான் என்று பார்க்கும் பொழுது, மனுஷனுக்கு உண்டாகும் புகழ்ச்சி தான் அவனுக்கு சோதனை. ஹல்லேலூயா. சில நேரங்களில் நாம் விமர்சிக்கும் பொழுது அவ்வளவா ரியாக்ட் பண்ண மாட்டோம். ஆனால் புகழ்ச்சி வரும்பொழுது பெருமையாக பேச துவங்கி விடுவோம். நாம தான் ஏதோ இந்த உலகத்தில் தொடக்கூடாத முடியாத அளவுக்கு பெரிய ஆள் போல ஒரு நினைப்பு வந்துடும். நம்முடைய எண்ணங்கள், சொல்லு, செயல், சிந்தனை எல்லாம் மாறும். தாழ்மட்டத்திலிருந்து நம்ம கொண்டு போயிட்டு உயர் பதவியில வைத்து ஆசீர்வாதமாக வைத்திருக்கார் என்ற நன்றியை மறந்து நாமும் கூட கொடூரமான முறையில் நமக்கு கீழ் உள்ளவர்கள் நடத்த ஆரம்பிச்சிருவோம். இதை கர்த்தர் அருவருக்கிற காரியம். அந்த புகழ்ச்சியை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ஒரு தேவ பிள்ளை கத்துக்க வேண்டும். புகழ்ச்சி வருதா தாழ்மையை வெளிப்படுத்துங்க. ஆண்டவர் மென்மேலும் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. ஆண்டவர் உயர்த்தும் பொழுது, நீங்க புகழப்படும் பொழுது உங்களை நீங்கள் தாழ்த்த வேண்டும் என்பதுதான் வசனமே. பெருமை பாராட்டாதீங்க. உங்களுடைய படிப்பை குறித்தோ, உங்களுடைய செல்வத்தை குறித்தோ, உங்களுடைய பதவியை குறித்தோ, நீங்க கார் வச்சிருக்கீங்க, பெரிய லெவலில் நீங்க இருக்கீங்க, இந்த குறித்தெல்லாம் நீங்க மேன்மை பாராட்டாதீங்க. பெருமையான வார்த்தைகளை நீங்க பேசாதீங்க. அகந்தை உள்ளவன் பாராட்டை பெருமையாக கருதுவான். அவன் பெருசா வச்சு பாராட்டும் பொழுது அப்படியே ஐஸ் வைக்கிற மாதிரியே இருக்கும். அல்லேலூயா. அப்படி நீங்க இருக்கக்கூடாதுங்க. தாழ்மையா இருந்து ஒருவன் தாழ்மையா நடந்து கொண்டான்னா தேவனுக்கு அவன் மகிமை சேர்க்கிறான். அல்லேலூயா. நாம தேவனுக்கு தான் மகிமை சேர்க்கணும். எல்லாத்தையும் கீழே தான் நாம அவர் கொடுத்ததுங்க எல்லாம். நீங்க உங்க கொம்பை உயர்த்தினீங்கன்னா ஆண்டவர் தாழ்மட்டத்தில் உங்களை தாழ்த்திடுவார். தாவீது கோலியாத்தை முறியடித்த போது இஸ்ரவேல் பெண்கள் எல்லாம் ஆடி பாடி நடனத்தோடு சவுலுக்கு எதிரே வந்தாங்க. அவர் சொன்ன வார்த்தை, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று சொன்னாங்க. இது தாவீதுக்கு புகழை சேர்த்தது. சவுலுக்கோ தாவீதின் மேல் பொறாமையை சேர்த்தது. தாவீது தன்னைத்தானே தாழ்த்தினான், கர்த்தருக்குள்ளாக தன்னை திடப்படுத்திக் கொண்டான். ஆனால் சவுலோ பொறாமைப்பட்டு பெருமை பாராட்டி அவன் மேல் ஏதோ ஒரு காரியத்தை வருவிக்கணும், அவனை அழிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டான். அல்லேலூயா. கர்த்தர் தாவீதின் குடும்பத்தை, வம்சத்தை உயர்த்தி ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். சங்கீதங்கள் புஸ்தகம் 61:1 பார்க்கும்பொழுது, தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவராலே என் ரட்சிப்பு வரும் என்று இங்க தாவீது சொல்றார். தேவன் தாங்க எனக்கு எல்லாமே, கர்த்தர் அன்றி நான் ஒண்ணுமே இல்லைன்னு தாழ்த்துகிற மனுஷன் தாவீதை ஆண்டவர் உயர்த்திட்டாரு. தன்னை உயர்த்தின மனுஷனை, பெருமையாய் நினைத்த மனுஷனை ஆண்டவர் சவுலை தாழ்த்தி போட்டார்கள். புகழ்ச்சி ரொம்ப நாளைக்கு நிலைக்காதீங்க. புகழ்ச்சியை வெறுத்து விடுங்க. யாரும் உங்களை புகழ்ந்து பேசுறாங்களா மேடையில? ப்ளீஸ் ஸ்டாப் it. இப்படி பேசாதீங்க. நான் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது, என்னை உண்டாக்கினவர் தான் பெரியவர். உங்களை நீங்க தாழ்த்தும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஏரோது புகழப்படும் பொழுது அவன் பெருமையாக நடந்து கொண்டான். ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவன் பிரசங்கம் பண்ணினான். பெருமையோடு கூட உட்கார்ந்து கொண்டிருந்தான். தான் தான் ராஜா, பெரிய மகிமை ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறான் அவனுக்குள்ள நினைப்பு. ஜனங்கள் அதை கேட்டு, இந்த மனுஷன் எப்படி போதிக்கிறாரு சத்தியத்தை, இது வந்து ஒரு தேவனுடைய சத்தம் போல இருக்கிறதே என்று அவனை புகழ்ந்து பேசினோன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவருக்கு அப்படியே பெருமையா இருந்துச்சு. அந்த நேரத்தில் ஆண்டவர் பார்த்தாரு, தேவ நாமத்தை உயர்த்தாம இவன் ஆண்டவர் கொடுத்த தாலந்தை வைத்துக் கொண்டு தன்னுடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது ஆண்டவர் பார்த்தாரு, ஒரு தூதனை அனுப்பினார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு தூதனை அனுப்பினாருங்க. அவன் என்ன பண்ணா, தன்னை உயர்த்தி கொண்டே இருந்தான் என்று பார்க்கணும். புகழ்ச்சி ரொம்ப கொடியதுங்க. அந்த தூதன் வந்து அவனை அடித்தான். ஏரோது புழுப்புழுத்து செத்து போனான். அல்லேலூயா. புழுக்கள் அவன் சரீரத்தை தின்றது, அவன் இறந்தும் போனான். பெருமை நம்மளை அழிச்சிருங்க. ஆகவே பெருமை பாராட்டாதீங்க. புகழ்ச்சி நமக்கு அவசியம் இல்லை. தாழ்மையை தரித்துக் கொள்ளுங்க. புகழ்ச்சி வந்தா கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க தாழ்மையில இருக்கும்போது கூட, நீங்க அடிமட்டத்தில் இருந்தா கூட நீங்க சந்தோஷப்படுங்க. நீங்க பெரிய ஆளாயிட்டு புகழ்ச்சி வந்தா பி கேர்ஃபுல், காட் is ஆசீர்வாதத்தை சாபமாய் மாற்றிக்கொள்வது எதனால தெரியுமா? பெருமையால, புகழ்ச்சினால. புகழ்ச்சி வந்தா அதை வெறுத்து ஒதுக்கிடுங்க. கர்த்தரையே புகழ்ந்து பாடுங்க, கர்த்தரையே முன்னிறுத்துங்க, தாழ்மையை தரித்துக் கொள்ளுங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார்.